நம்ம கார்த்தி கதையில் நாளைக்கு என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம துர்கா அவங்க வந்துட்டு நிச்சயதார்த்த விழா நடக்க போகுது. மண்டபத்துக்கு எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் துர்காவோட மனசில் வந்துட்டு நவீனை பற்றின அந்த நினைவுகள் தான் வந்துட்டு அதிகமாகிக்கிட்டே போகுது. துர்காவுக்கு அவங்க அம்மா சாமுண்டீஸ்வரி ஒரு நகை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. துர்கா, இது உன்னுடைய நிச்சயதார்த்தத்துக்காக நானே போய் வாங்கினது, எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்த துர்கா ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் மறைஞ்சிருந்து அந்த செல்வம்ன்ற மாப்பிள்ளைக்கு அம்மாவாக நடிக்க வர அந்த அம்மாவும் அப்பாவும் இந்த நகைங்க விஷயத்த பண விஷயத்துல எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம எப்படியாவது தெரியாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்துட்டு இங்கேருந்து கொண்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நகையை வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. துர்கா வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா அந்த நகையை வாங்கி அந்த ரூமில் வச்சுட்டு அங்கேருந்து வெளியில் போகிறாங்க. வெளியில் போன நேரமாக பார்த்து அந்த மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவாக நடிக்க வந்திருக்கிற அந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நகையை இப்போ நம்ம எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த நகையை நம்ம இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு வந்துட்டு பணங்கள் நிறைய கிடைக்கும், அந்த பணத்தை வச்சு நம்ம ரெண்டு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த அம்மா கேட்குறாங்க, நீ வந்துட்டு அந்த சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட பேச போனியே, என்ன ஆச்சியா, பணத்தை பற்றி பேசுனியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதேதோ சொல்லி அந்த அம்மா கிட்ட பேசி நான் பணத்துக்கு வந்துட்டு ஏற்பாடு பண்ணிட்டேன், இந்த ஃபங்க்ஷன் முடியும் பொழுது பணத்தை வந்துட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தரேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரு அமௌண்ட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதில் நான் உனக்கு ஷேர் தரேன், நீ வந்துட்டு இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, நவீனை வந்துட்டு எப்படியாவது இந்த நிச்சயதார்த்தம் நடக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வந்து நவீன் தான் வந்து துர்காவுடைய கையில் அந்த மோதிரத்தை போட்டு விடணும், அப்போ தான் துர்காவுக்கும் நவீனுக்கும் வந்துட்டு கல்யாணம் நடக்கும். இப்போ பார்த்துருக்க இந்த செல்வன்ற மாப்பிள்ளைக்கும் துர்காவுக்கும் வந்துட்டு இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா, எப்படியாவது துர்காவுடைய நிச்சயதார்த்தத்தை வந்துட்டு நம்ம நல்லபடியாக நடத்தி காமிக்கணும், அதே சமயத்தில் இந்த மாப்பிள்ளைகிட்ட இருந்து துர்கா வந்துட்டு காப்பாற்றணும், துர்கா ரொம்ப பாவம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. துர்கா வந்துட்டு நவீனே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு எல்லா வேலைகளும் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த நிச்சயதார்த்த விழா வந்துட்டு எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் மயில் வாகனமும் வந்துட்டு கார்த்திக்கு ஹெல்ப்பாக இருக்காங்க. மயில் வாகனம் வந்துட்டு கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்னப்பா கார்த்தி இங்கே நடக்கிறதுலாம் எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு கொஞ்ச நேரத்தில் துர்காவுக்கும் அந்த செல்வங்கிற மாப்பிள்ளைக்கும் நிச்சயதார்த்தம்னு அத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க, ஆனால் அந்த துர்காவுக்கு கொஞ்சம் கூட இதில் விருப்பம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏன்னா நவீனுக்கும் துர்காவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, இப்போ நீ என்னப்பா செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணும். துர்காவுக்கு நடக்க இருக்க இந்த நவீன் இந்த செல்வன்ற மாப்பிள்ளை கூட நடக்க இருக்க இந்த திருமணத்தை இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தணும். அதே சமயத்தில் நவீன் கூட வந்துட்டு இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிப்பா முடியும், அத்தைக்கு தான் வந்துட்டு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும், அதை மீறியும் நம்ம தான் பண்ணணுங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் சந்திரகலா என்ன செய்கிறாங்கன்னா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவல் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி இந்த மண்டபத்துக்கு வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் துர்காவுடைய நிச்சயதார்த்தம் ஆரம்பிக்க போகுது. இந்த இடத்துல வந்துட்டு அந்த நவீன் கூட தான் அந்த துர்காவோட கல்யாணம் நடக்கணும், இந்த நிச்சயதார்த்தமும் நல்லபடியாக நடந்து முடியணும், அந்த நவீன் பையன் இங்கே வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க. உடனேமே சிவனாண்டி சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத சந்திரா, அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அங்கே என்ன நடக்குது என்ன ஏதுங்கிறத மட்டும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துர்காவுடைய அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு இப்போ அவங்க மைண்டில் வைக்கல. கண்டிப்பாக துர்காவுக்கு வந்துட்டு நிச்சயதார்த்தம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திகை பற்றியும் ரேவதியை பற்றியும் வந்துட்டு நம்ம சந்திரா என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ரேவதிக்கு வந்துட்டு இந்த கார்த்திகை இவ்வளவும் வந்துட்டு உதவி பண்ணிகிட்டு இருக்கா, அதனால முதல்ல இந்த கார்த்திகை இங்கேருந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ரேவதிக்கும் கார்த்திக்கும் இடையில ஒரு பிரிவை ஏற்படுத்தணும், இந்த ரேவதி வந்துட்டு இந்த கார்த்தி பயலுக்கு ரொம்பவே வந்துட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது சிவனாண்டி கிட்ட வந்துட்டு ஒரு துருப்பு சீட்டு வந்து கிடச்சிருக்கு நம்ம கார்த்தியை பற்றி. அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம தீபா கூட நடந்த ஏற்கனவே அந்த முதல் கல்யாணத்தை பற்றி சிவனாண்டி வந்துட்டு எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த ஃபோட்டோவோட வந்துட்டு அந்த ஆதாரத்தை கொண்டு வந்துட்டாரு. இதை வச்சு எப்படியாவது அந்த ரேவதியோட வாழ்க்கையிலேருந்து அந்த வீட்டில இருந்தும் இந்த கார்த்தியை வந்துட்டு முதல்ல துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தின்படி தான் வந்துட்டு அந்த சிவனாண்டி என்ன செய்கிறாருன்னா, முதல்ல நவீனை வந்துட்டு இங்கே வரவிடாமல் அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுக்கப்புறமா இந்த கார்த்தி பயலை அந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அந்த நிச்சயதார்த்தத்தை நடக்க விடாமல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா திட்டங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நம்ம கார்த்தி வந்துட்டு செல்வத்து கூட நிச்சயதார்த்தம் நடக்க விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சந்திரா வந்துட்டு நவீன் கூட இந்த நிச்சயதார்த்தத்தை நடக்க விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, நம்ம பொண்ணுக்கு வந்துட்டு நல்லபடியாக நிச்சயதார்த்த விழா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் நம்ம கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா, நவீன் கிட்ட நீ நேரடியாக வந்துட்டு மண்டபத்துக்குள்ளே வர முடியாது, அதனால நீ ஏதாவது ஒரு மாறு வேஷத்தில் தான் மண்டபத்துக்குள்ளே வர மாதிரி இருக்கும், முதல்ல நீ வந்துட்டு மண்டபத்துக்குள்ளே வந்துடு, அதுக்கப்புறமா நீ எப்படி துர்காவோட கையில் மோதிரத்தை போடணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அப்புறம் யோசிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நவீன் கேட்குறாரு, இந்த பாரு கார்த்தி, நான் உன்னை நம்பி தான் இருக்கேன், நீ தான் வந்துட்டு என்னையும் துர்காவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கவலைப்படாதடா, அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போது ரேவதி வந்துட்டு நம்ம துர்காவை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ துர்கா ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காங்க. என்னாச்சு துர்கா, அந்த விஷயத்தை பற்றி நினச்சிட்டு இருக்கியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, அவர் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா, நீயும் மாமாவும் இருக்க தைரியத்தில் தான்க்கா நான் வந்துட்டு இந்த இடத்துக்கே வந்தேன். ஆனால் இப்போது நேரம் ஆக ஆக எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அம்மா வேற அவன் கூட தான் எனக்கு நிச்சயதார்த்தம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்கக்கா. எனக்கு என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருடி, அவர் சொன்னாருன்னா கண்டிப்பாக அதை நடத்தி வைப்பார், நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ பாட்டுக்கும் உன் வேலையை பார்த்துட்ரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்ததாக என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ரேவதிக்கு வந்துட்டு கார்த்திகோட நின்று சில ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்ற முடியல. அந்த ஃபோட்டோகிராஃபர் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி அங்கே நிற்கிறவர் வந்துட்டு என்னுடைய ஹஸ்பண்ட் தான், அவர் கூட நின்று நான் ஃபோட்டோ எடுக்கணும், அது அவருக்கே தெரியக்கூடாது, நான் கேஷுவலாக போயிட்டு அந்த இடத்துல நிற்கிற மாதிரி நிற்கிறேன், நீங்கள் ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டு ரேவதியை போக சொல்கிறாங்க. ரேவதி போயிட்டு கார்த்திகிட்ட எதார்த்தமாக நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படியில் வரும்போதே வேணும்னே கீழே விழுற மாதிரி நடிக்கிறாங்க ரேவதி. அப்போ நம்ம கார்த்தி தான் வந்துட்டு ரேவதியை தாங்கி பிடிக்கிறாங்க. உடனே இந்த ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நேராக ஓடி போயிட்டு என்ன ஃபோட்டோ எடுத்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்துட்டேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி, காமிங்க ஃபோட்டோவை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கார்த்திக் வந்துட்டு ரேவதியை பிடிக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோவை பார்த்ததோட ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம ரேவதி. இந்த ஃபோட்டோ மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க, இந்த ஃபோட்டோ எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. கூடிய சீக்கிரமாகவே நம்ம ரேவதியோட காதலை வந்துட்டு நம்ம கார்த்தி ஏற்றுக்க தான் போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிச்சயதார்த்த விழாவுக்கு வந்துட்டு முக்கியமான ஒரு கெஸ்ட்டை வந்துட்டு கூப்பிட்ருக்காங்க. அது வேறு யாரும் கிடையாது, நம்ம ஜானகி அம்மாவும் மைதிலியையும் தான் நம்ம ரேவதி இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வர வச்சுருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வரதான் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவுடைய கார்த்திக் இருக்க அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து ரேவதி கிட்ட காமிச்சு ரேவதிக்கும் கார்த்திக் மேலே இருக்க அந்த லவ்வை வந்துட்டு அப்படியே நம்ம சந்திரா கட் பண்ண போகிறாங்களா, இல்லை அந்த ஃபோட்டோவை காமிக்கிறது மூலியமாக எல்லா உண்மைகளும் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நம்ம ரேவதி கார்த்திகை டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்களா, என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற அந்த வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அந்த சுவாரஸ்யமான சீன்கள்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற சின்ன லைக் தாங்க எங்களுக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் my dear friends.